இந்த வீடியோவில் T N P S C Group four எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். கொஸ்டினில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு மென் ஒரு ஒர்க்கை பார்த்தாருன்னா ஃபோர் டேஸில் கம்ப்ளீட் பண்ணுவாராம். அதே ஒர்க்கை ஒரு கேர்ள் பார்த்தாங்கன்னா டுவெல் டேஸில் கம்ப்ளீட் பண்ணுவாங்களாம். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஒர்க்கை பார்த்தா எத்தனை நாளில் கம்ப்ளீட் பண்ணுவாங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. மென் வந்து ஃபோர் டேஸில் ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணுவார். மென் ஒரு நாளில் எவ்வளோ வேலை பார்ப்பார் அப்படின்னா one by M equal to one by four. மென்னோட ஒரு நாள் வேலை பார்த்தீங்க அப்படின்னா ஒன் பை ஃபோர். கேர்ள் வந்து டுவெல் டேஸில் ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. கேர்ளோட ஒன் டே ஒர்க் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் பை டுவெல். இப்போ நான் என்ன ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறேன் அப்படின்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன் டேல எவ்வளோ ஒர்க் பார்ப்பாங்க அப்படிங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறேன். டினாமினேட்டர் வேற வேறையாக இருக்குது, எல்சிஎம் எடுப்போம். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன் டேல எவ்வளோ ஒர்க் பார்ப்பாங்க அப்படின்னா ஒன் பை த்ரீ. ஸோ எத்தனை நாளில் ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணுவாங்க அப்படின்னா அப்படியே ரெசிப்ரோக்கலாக மாற்றிட வேண்டியதான், த்ரீ டேஸ். ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஒர்க்கை எத்தனை நாளில் கம்ப்ளீட் பண்ணுவாங்க அப்படின்னா த்ரீ டேஸ். ஸோ இந்த கொஸ்டினுக்கு கரெக்டான answer three. Thank you for வாட்சிங்.